திரு AVM Rajan Pudukkottai நிலக்கிழாரின் ஒரே மகன், கும்பகோணம் போலீஸ் இன்ஸ்பெக்டரின் மூத்த மருமகன், பிரபல நடிகரின் அக்காள் கணவர், பிரபல வித்வான் ஃபிடில் ராஜமாணிக்கம் பிள்ளையின் நெருங்கிய உறவினர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய AVM Rajan அவர்கள் காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரியாக முயன்று தோற்றுப்போன நிகழ்வு என்ன? கோலார் தங்க சுரங்கம் மற்றும் கவர்னர் மாளிகையில் பணியாற்றிய சூழல் யாது? படித்த பட்டதாரியானவர், திரை பின்புலமே இல்லாதவர் திரைத்துறையில் கால் பதித்தது ஏன்? திருமணமாகி மூத்த மனைவி மற்றும் பிள்ளைகள் உள்ள நிலையில் கடும் எதிர்ப்பிற்கிடையே யாரால் Pushpalatha வை மணம் புரிந்தார்? எதனால் திரைத்துறையில் வீழ்ந்து போய் பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்தார்? தற்கொலைக்கு துணிந்தவர் எந்த காரணத்தினால் கிறிஸ்துவ மத போதகர் ஆனார்? மனைவி Pushpalatha மறைந்த பின்னர் தற்போதைய வாழ்க்கை நிலை என்ன? மத போதகராக AVM Rajan விளங்கினாலும் இன்றளவும் மதம் மாறாமல் ஹிந்து தர்ம நெறிமுறைகளின்படியும் பெரும் கல்வி, உயர் பொறுப்புகள் என சமூகத்தில் மேன்மை மிகு சிறப்புகளுடன் வாழ்ந்து வரும் திரு AVM Rajan அவர்களின் முதல் மனைவி, மகள், மகன்கள் மற்றும் பேர பிள்ளைகள் என இதுவரை உலக ரசிகர்கள் பலரும் அறியாத நூறு சதவீதம் அரிய தகவல்கள், காணாத சிறப்பு மிக்க குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த பிரத்யேக வாழ்க்கை பயணத்தை கீழே காணப்படும் சின்னஞ்சிறு முக்கோண வடிவிலான பிளே பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் விரிவாக அறிந்து கொள்ளலாம். இவரை போன்ற எண்ணற்ற திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உடனே சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.